ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் நம சிவாய. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று பிரதோஷம். பிரதோஷ காலத்தில் நடக்கும் சிவ பூஜையின் சிறப்புகளை சொல்லும் சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம். அனைவரும் அவசியம் பிரதோஷ காலத்தில் பாராயணம் செய்ய வேண்டிய ஸ்தோத்திரம். சிவசக்தியின் அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரக்கூடிய பிரதோஷ ஸ்தோத்ராஷ்டகம் பார்க்கலாம். எல்லா தோஷங்களும் நீங்க பிரதோஷம் இரு என்பார்கள். விரதம் இருக்க இயலாதவர்கள் இந்த நாளில் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் நடக்கும் அபிஷேகத்திற்கு பால், பழம், தேன், இளநீர், புஷ்பம் போன்ற நம்மால் இயன்ற அபிஷேக பொருட்களை வாங்கி தந்து இன்று நடக்கும் விசேஷ பூஜைகளில் கலந்து கொண்டு தரிசித்து சிவனருள் பெறலாம். நம்முடைய பாபம் நீக்கி அருளும் பிரதோஷ தினத்தில் அவசியம் ஒவ்வொருவரும் சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். எத்தனை பெரிய துன்பமாக இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து காராம்பசுவின் கறந்த பாலை கொண்டு சிவனையும் நந்தி பகவானையும் அபிஷேகம் செய்து வில்வ இலை, சங்கு புஷ்பம் வைத்து வழிபட்டால் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளும் நாம் செய்த பாபங்களும் நீங்கி சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றது பிரதோஷ மகாத்மியம். பிரதோஷ காலத்தில் தம்மை வேண்டிக் கொள்ளும் பக்தர்களுக்கும் முறையாக விரதமிருந்து பூஜை செய்து ஆராதனை செய்பவர்களுக்கும் தவறாமல் சிவாலயம் சென்று வழிபடுபவர்களுக்கும் வாழ்வில் செழிப்பையும் மகிழ்ச்சியையும் அள்ளித் தருகிறார் அந்த சர்வேஸ்வரன். இந்த நன்னாளில் நாம் பிரதோஷ பூஜையின் முக்கியத்துவத்தையும் பிரதோஷ காலத்தில் நடக்கும் சிவ பூஜையின் சிறப்புகளையும் விளக்கும் பிரதோஷ அஷ்டகம் பார்க்கலாம். இந்த ஸ்தோத்திரம் ஒருவர் அவசியம் பிரதோஷத்தில் சொல்ல வேண்டிய ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தை சிவபெருமானை நினைத்து தினமும் பிரதோஷ வேளையில் சொல்லலாம், அல்லது பிரதோஷ தினங்களில் சொல்லவோ கேட்கவோ சிவபெருமானின் அருளும் நந்தியம் பெருமானின் அருளும் முழுமையாக கிட்டும் என்பது நிச்சயம். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். இது மிக அரிய மிக பழமையான நூலான ஸ்காந்த புராணத்துல இருக்கு. இந்த ஸ்தோத்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு அதன் அர்த்தத்தை கொஞ்சம் அறிந்து கொண்டு ஸ்தோத்திரத்திற்கு போகலாம். நான் உண்மையை சொல்கிறேன், மற்ற உலகத்திற்கு நன்மையானதை சொல்கிறேன். என்ன உண்மை? உபநிடதங்களின் கருத்துக்களை சொல்கிறேன். பிறக்கும் ஒவ்வொரு அற்பமான பிராணிக்கும் கடவுளுக்கு செய்யும் சேவை மட்டுமே அர்த்தமுள்ள விஷயம் என்ற உண்மையை சொல்கிறேன். அது மட்டுமல்ல, பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபடாதவன், சிவபெருமானை நினைக்காதவன், அந்த சமயத்திலே சிவனை கும்பிடாதவன், வணங்காதவன், குறைந்தபட்சம் அந்த நேரத்தில் சிவனின் கதையையாவது கேட்காதவன் எப்பொழுதும் ஏழையாகவே இருப்பான். அவன் ஒரு முட்டாள் ஆத்மாவாகவே இருப்பான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை முழு மனதுடன் தாமரை மலர்களால் வழிபடுபவர் தனது மனைவி, குழந்தைகள் மற்றும் நண்பர்களுடன் என்றென்றும் சகல செல்வங்களையும் அனைத்து அதிர்ஷ்டங்களையும் மிகப்பெரிய அளவில் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரதோஷ காலத்தில் திரிசூலத்தை ஏந்திய ஈஸ்வரன் மூன்று உலகங்களுக்கும் தாயான கௌரி தேவியை விலையுயர்ந்த ரத்னங்கள் பதித்த தங்க ஆசனத்தில் அமரச் செய்து தானும் நடனமாட தயாராகி தேவர்கள் அனைவரும் அவரை போற்றி பாடுகிறார்கள். இது இப்படி வர்ணிக்கப்பட்டிருக்கு. லக்ஷ்மி தேவி பாடத் தொடங்க, விஷ்ணு மேளம் வாசிக்க, அறிவின் தெய்வமான கலைவாணி வீணை வாசிக்க, இந்திரன் புல்லாங்குழல் வாசிக்க, தாமரையில் பிறந்த பிரம்மாவோ நேரத்தை கட்டுப்படுத்த எல்லா தேவர்களும் உள்ளே நின்று சேவை செய்து பிரதோஷ நேரத்தில் சிவனை ஆராதித்து பிரார்த்தனை செய்கிறார்கள். பிரதோஷ காலம் வரும்போது கந்தர்வர்கள், யக்ஷர்கள், பறவைகள், பாம்புகள் என்று உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களும் சர்வேஸ்வரனான சிவபெருமானின் அருகில் வந்து நிற்கின்றனர். எனவே இந்த பிரதோஷ காலத்தில் விஷ்ணு, பிரம்மா மற்றும் பிறருக்கு பதிலாக சிவபெருமானை மட்டுமே வழிபட வேண்டும். அப்போது சிவனை முறையாக வழிபட்டால் எல்லா கடவுள்களையும் வணங்கிய பலனுக்கு ஈடாகும், வணங்கிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாம இந்த அற்புதமான பிரதோஷ தினத்துல சிவசக்தியின் பரிபூரணமான அருள் தரக்கூடிய பிரதோஷ ஸ்தோத்ராஷ்டகம் பார்க்கலாம். ஸ்ரீ பிரதோஷ ஸ்தோத்ராஷ்டகம். ஸ்ரீ கணேசாய நமஹ. சத்யம் பிரவீமி பரலோகஹிதம் பிரவீமி சாரம் பிரவீம்யுபனிஷத்ருதயம் பிரவீமி சம்சாரமுல்பணமசாரமவாப்ய ஜந்தோஹோ சாரோயமீஸ்வரபதாம்புருஹஸ்ய சேவா ஏனார்ச்சயந்தி கிரிஷம் சமயே பிரதோஷே ஏனார்ச்சிதம் சிவமபி பிரணமந்தி சான்யே ஏதத் கதாம் ஸ்ருதிபுடைர்ன பிபந்தி மூடாஸ்தே ஜன்ம ஜன்மசு பவந்தி நரா தரித்ராஹ. ये वै பிரதோஷசமயே பரமேஸ்வரஸ்ய குர்வந்த்யனன்யமனசோఙ்க்ரி சரோஜபூஜாம் நித்யம் பிரவ்ருத்ததனதான்யகலத்ர புத்திர சௌபாக்ய சம்பததிகாஸ்த இஹைவ லோகே. கைலாசசைலபுவனே த்ரிஜகஜ்ஜனித்ரீம் கௌரீம் நிவேஷ்ய கனகாச்சிதரத்னபீட்டே நிருத்யம் விதாத்துமபிவாஞ்சதி சூலபாணௌ தேவாः பிரதோஷசமயேனு பஜந்தி சர்வே. வாக்தேவி திருதவல்லகீ சதமகோ வேணும் ததத் பத்மஜ ஸ்தாலோன்னித்ரகரோ ரமா பகவதி கேய பிரயோகான்விதா விஷ்ணுः சாந்திரமிருதங்கவாதனபட்டுர்தேவா சமந்தாஸ்திதாஸ் சேவந்தே தமனு பிரதோஷ சமயே தேவம் மிருடாணீபதிம். கந்தர்வயக்ஷபதகோரகசித்தசாத்ய வித்யாதராமரவராப்சரசாம் கணாம்ச்ச येऽन्ये त्रिलोकनिलया सह भूतवर्गाः प्राप्ते प्रदोषसमये हरपार्श्वसंस्थाः। अतः प्रदोषे शिव एक एव पूज्योत नान्ये हरिपद्मजाद्याः। तस्मिन् महेशे विधिनेज्यमाने सर्वे प्रसीदन्ति सुरादिनाथाः। एष ते तनयः पूर्वजन्मनि ब्राह्मणोत्तमः प्रतिग्रहैर्वयोनिन्येन दानाद्यैः सुकर्मिभिः। अतो दारिद्र्यमापन्नः पुत्रस्ते द्विजभामिनी तद्दोषपरिहारार्थं शरणां यातु शङ्करम्। अतो दारिद्र्यमापन्नः पुत्रस्ते द्विजभामिनी तद्दोषपरिहारार्थं शरणां यातु शङ्करम्। इति ஸ்ரீஸ்காந்தோக்தம் பிரதோஷஸ்தோத்ராஷ்டகம் சம்பூர்ணம். இந்த பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் நந்தியையும் வழிபடுவதால் செல்வங்கள் பெருகும், கடன் தொல்லைகள் நீங்கும், நோய்கள் அகலும், எதிரிகளால் ஏற்படும் அனைத்து தீய செயல்களும் செயலற்று போகும், குழந்தைகளின் கல்வி மேம்படும், வேண்டிய வரம் கிட்டும், நீடித்த ஆயுள் கிட்டும், சிவசக்தியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் அனைவரும் இந்நன்னாளில் இந்த பிரதோஷ ஸ்தோத்திரத்தை ஒரு முறை பாராயணம் செய்து பலன் பெறுவோம். அடுத்தவர்களுக்கும் இதை பகிர்ந்து புண்ணியத்தை பெறுவோம். ஓம் நம சிவாய. நமஸ்காரம்.